அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார்? கும்பம். நரசிம்மரை பிடிச்சிக்கணும். உக்கிர தெய்வம் நரசிம்மர் வழிபாடு, நரசிம்மர் கவசம், அனுமன் கவசம், விநாயகர் கவசம். ஷோல்டர் பெயின், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் கும்பத்துக்கு ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதுதான் முக்கியம். தோல் ஃப்ரோஷன் ஷோல்டரெல்லாம் சொல்லுவாங்க. கழுத்துக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர்றது பார்த்துக்குங்க. எல்லாமே நல்லது பண்ண போகிறார். ஜூன் மாதம் வரைக்கும் அஞ்சில் இருக்கக்கூடிய குரு ஜூனுக்கு பிறகு ஆறில் வருவார். இருந்தாலும் முதுகு தண்டுவடம், அடிவயிறு, கழிவுகள், முகத்தில் உள்ள உறுப்புகள் விஷயத்தில் கவனம். அதே சமயம் பண விஷயத்தில் குடுக்கல் வாங்கலில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை தரும். தொழில் ரீதியாக செட்டில் ஆகக்கூடிய வருஷம் இது. யாருக்கு? கும்பத்துக்கு. தொழில் நிச்சயமாக செட்டில் ஆகிடும். படிக்கக்கூடிய அரியர்ஸ் இருக்குது, அதெல்லாம் முடிச்சிருவீங்க. அரியர்ஸ் இருந்து முடிச்சுட்டு உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். எல்லாரும் புலம்புவான், நீ என்னடா நீ படி அரியர்ஸோடு வச்சிருந்த உனக்கு எப்படி இவ்வளோ நல்ல வேலை கிடைக்கும், ஜம்முன்னு ஆயிடுவீங்க. வேலை கிடைக்கல, உத்தியோகம் கிடைக்கல, தொழில் கிடைக்கல, வியாபாரம் கிடைக்கல, இது உருப்படாதுன்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். அனுகூலங்கள் கிடைக்கும். அதே போல் ராகு இருப்பதனால் டிப்ரெஷன் இருக்கும். கேது ஏழில் இருப்பதனால் குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. உறவுக்காரங்களால் தொந்தரவு ஏற்படும். ரெண்டாம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் யார் இருக்கா? சனி. அதனால் காலையில் ஆயில் புல்லிங் பத்து எம்எல் வாயில் போட்டுட்டு நல்லெண்ணெய் வாயில் போட்டு இருபது நிமிஷம் காகிள் பண்ணி துப்பிட்டு ப்ரஷ் பண்ணு. எக்ஸசைஸ் பண்ணணும் கும்பம். எக்ஸசைஸ் பண்ணலன்னா ஏழரை சனியிலெல்லாம் சும்மா டிப்ரெஷன் தான் வரும். ஏதாவது யோசிச்சுக்கினே இருக்கும், அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, அதை பண்ணலாமா. வாழ்கிறது ஜாலியாக வாழ வேண்டியதுதான். வசதி இருக்கும், பணம் இருக்கும், கார் இருக்கும், வேலைக்காரங்க இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் கும்பம் நிம்மதி இல்லாமல் இருக்கும். தேவையற்றது. ஜாலியாக இருக்கலாம். பழைய எதிரிகள் விஷயத்தில் கவனம். அவர்களால் அவர்களை இவர்களை பற்றி ஏதாவது ஒரு வழியில் வந்தாலும் அவர்களை முறைத்து கொள்வது தேவையில்லாத உபத்திரத்தை ஏற்படுத்தும். அவர்கள் மிக பலமாக இருப்பார்கள். இப்பொழுது நீங்கள் எப்பொழுது அவரை தொந்தரவு பண்ணுவீர்கள் என்று யோசித்துக் கொண்டிருப்பார்கள். நீங்கள் தொந்தரவு பண்ணீர்களா தொட்டவன் கெட்டான் என்று ஆகிவிடும் கும்பத்திற்கு. அதனால் தான் உண்டு தன் வேலை உண்டு சுருங்கிக் கொள்ள வேண்டும். ஆமையை போல் சுருங்கிக் கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்கள் புத்திசாலிகள். கண்டிப்பாக கும்பத்துக்கு தொழில் நஷ்டம், உத்தியோக நஷ்டம், வியாபார நஷ்டம், படிப்பு நஷ்டம் எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து எல்லாமே கிடைக்கும். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நான் எல்லாமே ஆரம்பிங்க, எதுவுமே வேண்டாம் இல்லை, ஏன்னா நல்லா இருக்குது, குரு பார்வையில் இருக்கீங்க. ஆனால் பெரிய முதலீடுகள் மட்டும் ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு பிறகு போடு.
அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். வீடு கும்பம் இருக்கிற வீட்டில் நல்லது நடக்கும். புத்திர சந்தானம் வர்றது, குழந்தைங்க வர்றது, குழந்தைங்களுக்கு நல்லது நடக்கிறது, குழந்தைங்க வெளிநாட்டுக்கு போகிறது, துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் இருந்த மனக்கசப்பு தீருது, த ரத்த பந்த உறவுகளுக்கு ஏற்றம் ஏற்படுவது, கும்பத்துக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். அதனால் பயப்படாதீங்க. ஹெல்த்தெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஹெல்த் எப்படி ஜோசியர் பார்த்துக்க முடியும்? ஹெல்த் நீங்கள் தான் எக்ஸசைஸ் பண்ணால் தான் ஒரே வழி. ம மயில் இது மழை அடித்தாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, வழுக்கலான இடங்கள், படிக்கட்டுகள் இதெல்லாம் பார்த்துக்கணும். கால் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்கு? கும்பத்துக்கு. கால் தடுக்கி தான் தொந்தரவு வரும். தூக்கத்தில் எழுந்து பாத்ரூம் போகிறச்சா அர்ஜென்ட்டாக போடாமல் நடந்து பொறுமையாக போங்க. வழுக்கலான மார்பிள்லாம் நல்லா போட்டிருக்கிற வீட்டில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் படிக்கட்டுகளில் கவனமாக இருக்க வேண்டும். யார் ஃபோன் பண்ணாலும் சரி, பிரைம் மினிஸ்டரே வந்து கதவு தட்டினாலும் ஓடாதீங்க, மொல்லமாக நடந்து போங்க. ஓகேவா? மேலதிகாரிகள் வந்துட்டாங்க ஓடாதீங்க. அப்புறமா மேலதிகாரிகள் ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்கணும். ஸோ கும்பத்துக்கு கால் தடுங்கல் ஏற்படும். விஷ ஜந்துக்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அந்த பூச்சி கீச்சி செடி கொடியில் நல்லா இருக்குதுன்னு கையை வச்சு அது ஏதாவது உட்காந்துருக்க போகுது. ஸோ மற்றபடி ஏற்றம் அனுகூலம் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்றத்தை ஏற்படுத்தி தருவதற்குண்டான அற்புதமான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கும்பத்திற்கு.